வணக்கம் நண்பர்களே, மீண்டும் வருக. இந்த ஹவுஸ் அனைத்து விவரங்கள் எங்கள் வலைத்தளத்தில் உள்ளன. கருத்து பிரிவில் இணைப்பு. நூற்று எண்பத்தேழு சதுர கெஜம் வீடு அவசர விற்பனை. மேற்கு முகம் வீடு. இந்த வீட்டில் மிக பெரிய பார்க்கிங் இடம் உள்ளது. இரண்டு விற்பனைக்கு பிஹெச்கே ஹவுஸ். அவர்கள் அமெரிக்காவுக்கு செல்கிறார்கள் என்று அவசரமாக விற்கும் உரிமையாளருக்கு மாற்றப்பட்டது. அதனால்தான் மிக குறைந்த விகிதத்தில் அதை கொடுக்கும் உரிமையாளர் மிகவும் குறைவாக இருக்கிறார். மொத்த வீட்டில் big hall, dining hall, master bedroom, குழந்தைகள் படுக்கையறை, பூஜை அறை, செம் திறந்த சமையலறை ஆகியவை அடங்கும். இந்த வீட்டின் முன் நாற்பது அடி சாலை உள்ளது. வீடு சிஎம்டிஏ அங்கீகரிக்கப்பட்ட துணிகரத்தில் அமைந்துள்ளது. இந்த வீட்டில் மொத்தம் இரண்டு குளியலறைகள் உள்ளன. நீங்கள் முதல் முறையாக எங்கள் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் குழு சேரவும். அதற்கு அடுத்துள்ள பெல் ஐகானை கிளிக் செய்து அறிவிப்பை செயல்படுத்தவும். வீடு எங்களுக்கு நூறு விழுக்காடு வாஸ்து, நூறு விழுக்காடு தெளிவான தலைப்பு. நீங்கள் விரும்பினால் நூறு விழுக்காடு வங்கி கடனையும் பெறலாம். எங்கள் தொலைபேசி எண் எங்கள் வலைத்தளத்தில் உள்ளது மற்றும் வலைத்தள இணைப்பு கீழே உள்ள விளக்கத்தில் கருத்து பிரிவில் உள்ளது என்பதை பார்க்கவும். வீடு கட்டுமான தரம் மிகவும் நல்லது. மேலும் அவர் உங்களுக்கு இலவசமாக பதிவு கொடுப்பார். இந்த வீட்டிலிருந்து நாங்கள் பஸ் நிறுத்தத்திற்கு நடந்து சென்று செல்லலாம். பிரதான இடத்தில் அமைந்துள்ள இந்த வீடு. இந்த வீட்டை சுற்றி நிறைய மருத்துவமனைகள் உள்ளன, கல்லூரிகள், பள்ளிகள். உரிமையாளருக்கு மிகவும் அவசரமாக பணம் தேவைப்படுகிறது மற்றும் பரிமாற்றம் மாற்றப்பட்டுள்ளது. எனவே அவர் வீட்டை மிக அவசரமாக விற்கிறார். இங்கே நாம் ஒரு ஆழ்துளை நீர்த்தேக்க தொட்டி, நகராட்சி நீர் இணைப்பும் உள்ளது. செட்பிஆர் கியா உங்கள் வீட்டைச் சுற்றி எங்களுக்கு மிகவும் நல்லது. அவர்கள் தாமதமாக இருக்க விரும்பினால் இப்போது எங்கள் வலைத்தளத்திற்கு செல்லவும். இந்த வீடியோவை போல எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். உரிமையாளருக்கு நிறைய பணம் தேவைப்படும் வீட்டை நான் தொடர்ந்து கொண்டு வருவேன். நீங்கள் கீழே எந்த சந்தேகம் இருந்தால் நீங்கள் கருத்து உண்மையை பார்ப்பீர்கள். அது பற்றி கருத்து தெரிவிக்கவும் மற்றும் அது சிறிது நேரம் எடுக்கவில்லை என்றால் நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன். வீடியோ விவரங்கள் அனைத்தும் வலைத்தளத்தில் கிடைக்கின்றன என்பதை பார்த்ததற்கு நன்றி.